சொர்க்கலோகத்தை பூமிக்கு மாத்திட்டாங்களோ அப்படின்னு வியந்து போற அளவுக்கு திரேதா யுகத்துல இந்த பூமியில ஒரு சொர்க்கலோகமா அயோத்தி இருந்துதான். வெளியூர்லிருந்து வரவங்களையும் வணிகத்துக்காக வெளிநாட்டிலிருந்து வரவங்களையும் வியப்பில் ஆழ்த்தும் அழகும் செழிப்பும் கொண்ட ஒரு மாநகரமா அயோத்தி இருந்திருக்கு. இவ்வளவு அற்புதமான அயோத்தி நகரம் 12 யோஜனை நீளம், அதாவது 96 மைல் நீளமும் 3 யோஜனை அகலம், அதாவது 24 மைல் அகலமும் கொண்ட பரப்பளவுல இருந்திருக்கு. இந்த நகரத்துல ஆயிரக்கணக்கான பெண்களும் ஆண்களும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்திருக்காங்க. அயோத்தி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா யுத்தத்தில் அசைக்க முடியாதது அப்படின்னு பொருளாம். மிக செழிப்பாகவும் பிரகாசமாகவும் இருந்த அந்த அயோத்தி மாநகரம் அலங்கரிக்கப்பட்டு எப்பவுமே ஒளிமயமாக காட்சி கொடுக்குமா. வீதிகளில் வரிசைய வரிசையா நிறைய மாடி வீடுகளும் ஏழடுக்கு மாளிகைகளும் நிறைஞ்சிருக்குமா. நகரத்தை சுற்றி காடுகள், வயல்கள், சோலைகள், முக்கியமாக மாந்தோட்டங்கள் நிறைய இருக்குமா. வெளியூர்லேருந்து யாராவது புதுசாக அயோத்திக்கு வந்தா இங்க இருக்கிற செழிப்பையும் வளங்களையும் பார்த்துட்டு திரும்ப அவங்க ஊருக்கு போறதுக்கே அவங்களுக்கு மனசு வராதான். சூரிய வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் கட்டி எழுப்பிய இந்த அயோத்தி மாநகரத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் வஞ்சகமில்லாத அன்பு செலுத்தும் குணம் கொண்டவங்களா இருந்திருக்காங்க. பல வகையான சாதுவான மிருகங்களையும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களில் ஒருத்தவங்களா பாவிச்சிருக்காங்க. பசுக்கள், எருமைகள், குதிரைகள், யானைகள், கழுதைகள், ஒட்டகங்கள் எல்லாம் அயோத்தியில நிறைஞ்சிருக்குமா. மிருகங்கள் மட்டும் இல்ல, வரி செலுத்துறதுக்காக அயோத்திக்கு வந்த பக்கத்து நாட்டு ராஜாக்கள், வணிகத்துக்காக வந்த வேற தேசத்து வணிகர்கள் எல்லாம் அயோத்தியில நிறைஞ்சிருப்பாங்களாம். பெண்களுக்கு நடனம் கற்றுத் தருபவர்கள், பல வகையான இசைக்கருவிகளை இசைக்கும் இசைக்கலைஞர்கள், நிறைய புலவர்கள், பெரும் அறிஞர்கள் எல்லாம் அயோத்தியில நிறைஞ்சிருப்பாங்களாம். பயன்படுத்தப்படாத நிலம், பயன்படாத நிலம் அப்படின்னு அயோத்தியில எந்த நிலமும் கிடையாதாம். அனைவரோட வீட்டிலும் நெல் தானியங்கள் நிறைஞ்சிருக்குமா. அயோத்தியின் நீர் கூட கரும்பு சாறு மாதிரி ரொம்ப இனிப்பா இருக்குமா. அங்கிருக்கிற ஏழடுக்கு மாளிகைகளிலும் மற்ற வீடுகளிலும் ரத்தன குவியல்கள் இருக்குமா. குறைவில்லாமல் நெல்லும் மற்ற தானியங்களும் அனைத்து வீடுகளிலும் நிறைய இருக்குமா. எண்ணெய் தேய்த்து குளிக்காத மக்கள், வாசனை திரவியம் பூசாதவர்கள், தன்னுடைய மேனியில சந்தனம் பூசாதவங்க அப்படின்னு ஒருத்தர் கூட அயோத்தியில் இருக்க மாட்டாங்களாம். எப்பொழுதும் இசைக்கலைஞர்களால் இசைக்கப்படும் மிருதங்கம், வீணை, உடுக்கை மாதிரியான இசைக்கருவிகளோட சப்தம் அயோத்தியில கேட்டுக்கிட்டே இருக்குமா. காட்டில் இருக்கிற நல்ல பருத்த சிங்கம், புலி, பன்றி மாதிரியான விலங்குகளை வெறும் கைகளாலையும் கூர்மையான ஆயுதங்களாலையும் வேட்டையாடும் வீரர்களும் அயோத்தியில நிறைஞ்சிருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம ஒப்பற்ற மகாத்மாக்களான மிகவும் ஆற்றல் வாய்ந்த ரிஷிகளும் சாதாரண ரிஷிகளும் அயோத்தியில நிறைஞ்சிருப்பாங்களாம். ராமாயண காலத்தில் இருந்த அயோத்தி வாழ் மக்கள் சுய கட்டுப்பாடும் ஒழுக்கத்தோடும் வாழ்ந்திருக்காங்க.
ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிறவங்க அங்கே யாருமே கிடையாதான். சரி, இன்னைக்கு நமக்கு இதுதான் சாப்பாடு, கிடைச்சதை சாப்பிடுவோம்னு அரைகுறை திருப்தியோட உணவு உண்பவர்களும் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்களாம். ஆண்களோ பெண்களோ எந்த விதமான ஒரு அலங்காரமும் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்களாம். பொறாமைப்படாம மற்றவங்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படும் குணம் கொண்டவங்களா இருந்திருக்காங்க. எல்லாருமே கல்வி கற்றவர்களாக இருந்திருக்காங்க. தான தர்மம் செய்யறதுல விருப்பம் கொண்டவங்களாகவும் இருந்திருக்காங்க. செல்வம் இல்லாதவர்கள் அப்படின்னு அயோத்தியில யாருமே கிடையாதாம். எல்லார் வீட்டிலையும் நிறைந்த செல்வம் எப்பவுமே இருக்குமாம். இப்படிப்பட்ட அழகும் செழிப்பும் நிறைந்த அயோத்தியை தான் மிக பலசாலியான மூ உலகங்களிலும் புகழ்பெற்ற தசரத மன்னர் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்காரு. திருஷ்டி, ஜெயந்தன், விஜயன், சுராஷ்டிரன், ராஷ்டிரவர்த்தனன், அகோபன், தர்மபாலன், சுமித்ரன் அப்படின்ற 8 நல்ல சாமர்த்தியமான அமைச்சர்கள் தசரதரோட அவையை வந்து அலங்கரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வசிஷ்டர், வாமதேவர், சுயஜர், ஜாபாலி, கஷ்யபர், கௌதமர், மார்க்கண்டேயர், தீர்க்காயு, காத்தியாயனார் அப்படிங்கிற தெய்வீக தன்மை பொருந்திய சித்தர்களும் ரிஷிகளும் தசரதரோட அவையில் இருந்திருக்காங்க. நிறைய நண்பர்களும் அளவில்லாத செல்வங்களும் மிகவும் சாமர்த்தியமும் வீரமும் கொண்ட அமைச்சர்கள், நல்ல தர்ம நெறிப்படி வாழும் மக்கள், தனக்கு நல்ல வழிகாட்ட ரிஷிகளும் சித்தர்களும் தன்னை சுற்றி இருக்க, தன் வீரத்தாலும் பராக்கிரமத்தாலும் பகைவர்களை அடக்கி நடுநாயகனான சூரியனை போல தசரத மன்னர் இந்த உலகை ஆட்சி பண்ணிட்டு வந்தாராம். இவ்வளவு அற்புதமான விஷயங்கள் தன்னை சுற்றி இருந்தும் உலகையே ஆட்சி செய்யும் மன்னனாக இருந்தாலும் கணக்கு வழக்கில்லாத செல்வத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் தசரத மகாராஜாவுக்கு சந்தோஷமே இல்லையா. ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாமல் தசரத மகாராஜா வேதனை அடையிறதுக்கான காரணம் என்ன, அந்த வேதனை அவருக்கு எப்படி தீர்ந்தது அப்படின்ற கதையை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.